நமாமி சங்கராச்சாரிய குருபாத சரோருஹம். யஸ்ய பிரசாதான் மூடோபி சர்வஜோஹம் சதாபவம். காமாட்சி கருணாரூபம் காமகோடி ஜெகத்குரும் சின்மூர்த்திம் கலயே சித்தே சங்கராச்சாரியம் அவ்யயம். பக்தாக்ரகிரி சம்பூதா சங்கரார்ணவகாமினி புனாது பவனம் புண்ணியா ஸ்ரீகுரோச்சரிதாபகா. வேத வேதாந்த சாம்ராஜ்ய தர்ம காமார்த்த மோக்ஷதம் வித்யாரண்யம் நும புண்ணியம் யோ வித்யாரண்யம் அச்சனது. சதாசிவ ஸ்ரீ பிரம்மேந்திர திருத ஸ்வபத பாதுகான் தீரான் பரசுவேந்திரார்யான் தியாயாமி சததம் ஹிருதி. தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரன் நமாம்யஹம். நமாம சங்கரான் வாக்கிய விஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானு நேதாரம் சன்னதிப்பிரதம். சத்யநாராயண க்ஷேத்ராத் சத்யவிரதம் பாகதம் ஆசிரியே காமகோட்டீசம் சத்யஸ்ரீ சந்திரசேகரம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. நம்மளுடைய ஸ்ரீ காஞ்சி காமகோடி மூலாம்நாய சர்வஜ பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் கடந்த வருஷம் ராமேஸ்வர கஷேத்திரத்துல ராமநாத சுவாமிக்கு தம்முடைய திருக்கரங்களாலே அபிஷேகம் பண்ணி தம்முடைய தீர்த்த யாத்திரையை பூர்த்தி பண்ணின்றதான ஒரு புண்ணியமான சந்தர்ப்பத்திலிருந்து தொடங்கி ஸ்ரீமத் பகவத்பாதாச்சாரியாளுடைய மூல சரித்திர கிரந்தங்களை அனுசந்தானம் பண்ணிக்கணுங்கிறதான பிரார்த்தனையோட ஸ்ரீ சங்கர பகவத்பாத ஆராதனா உபன்யாச மாலா அப்படிங்கிற பேர்ல இந்த பிரயத்தனத்தை பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். இதுல ஆனந்தகிரிய சங்கர விஜயம் அப்படிங்கிற கிரந்தம் ஸ்ரீ பகவத்பாதாளுடைய நேர் சிஷ்யரான அனந்தானந்தகிரிங்கிற பெரியவர் பண்ணினது. அதனுடைய 33வது பாகமாக தற்சமயம் இந்த கிரந்தத்தினுடைய 49வது பிரகரணத்திலிருந்து பார்க்க இருக்கோம். இது வரைக்கும் பகவத்பாதாள் கிட்டத்தட்ட ஆரம்பத்திலேருந்தே ஒரு சில பிரகரணங்கள் தாண்டினதுலேருந்தே விசப்ததி மதோச்சேத்ரே நமகான்னு ஆச்சாரியாளுக்கு இருக்கக்கூடியதான ஒரு விருதத்தை, ஒரு நாமாவளிய சமர்த்தனம் பண்ணும்படியாக, நிரூபிக்கும் பண்ணும்படியாக சரித்திரம் சொல்லிண்டு வந்துட்டு இருக்கார். அப்போ சைவ மதம், வைஷ்ணவ மதம், இன்னும் பலவிதமான மதங்களை சேர்ந்தவாழலாம் எப்படி பகவத்பாதாளிடத்துல அப்பா தத்தம் மதங்களை சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாப்புல அவ சாதிச்சுண்டு வரா. ஒவ்வொரு இடத்துலையும் ஆச்சாரியால் தகுந்த பதில் சொல்லி அதுல எந்தெந்த அம்சங்கள் வேத விருத்தமாக இருக்கோ அதை மாத்திரம் அதை திருத்தி கொடுத்து அனுகிரகம் பண்ணிட்டு எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழியை தான் ஆச்சாரியால் காட்டின்னு வந்துட்டு இருக்காங்கிறத பார்த்திருக்கோம். இதுல முந்தின ரெண்டு பிரகரணங்கள்ல போன தரம் நாம பார்த்தது பிதிர்மதம், பிதற்களை உபாசிக்கிறதுனாலேயே மோட்சம் கிடைக்குங்கிறதாகவும், பெருமாளுடைய படுக்கையாகவும் வாகனமாகவும் இருக்கக்கூடியதான ஆதிசேஷன் மற்றும் கருடன் இவாளை உபாசிக்கிறதுனாலேயே மோட்சம் கிடைக்குங்கிறதாகவும் மதங்கள்லாம் பேசப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட இது முடியக்கூடிய திருவாய்க்கு வந்துட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டே ரெண்டு பிரகரணத்துல இந்த திசப்ததி 2-3 பிரகரணங்கள்ல இத்தனை மதங்களும் ஆச்சாரியர்கள் விசாரம் பண்ணினது பூர்த்தியாக போறது. தற்சமயம் 49வது பிரகரணத்துல சித்த மதம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு மதத்தை சேர்ந்தவா வந்து உபாசனை பண்ணக்கூடியவா ஆச்சாரியாள்கிட்ட வந்து பேசுறா. தத சித்தோபாசகாக சிரகீர்த்தி நித்யானந்த பரார்ஜுனாதயா சமாகத்திய சுவாமினமிதமூச்சுஹு போ சுவாமின்னு அஸ்மதீய மதம் அதீவ விசித்திரதரம் கில அஸ்மதுபாசியானாம் சித்தானாம் விசித்திரத்வாத். சித்தர்களை உபாசிக்கக்கூடியவர்கள் சிரகீர்த்தின்னு ஒருத்தர், நித்யானந்தர்னு ஒருத்தர், பரார்ஜுனர்னு ஒருத்தர் முதலியவர்கள். வாழலாம் சித்தர்களை உபாசிச்ச வாழலாம். எங்களுடைய மதம் ரொம்ப விசித்திரமானது, ஏன்னா எங்க மதத்துல உபாசிக்கப்படக்கூடிய சித்தர்கள் விசித்திரமானவர்கள். இன்னும் ஒரு காலத்துல பிற்காலத்துல ஜெயின மதத்துலலாம் சித்தர்கள் எல்லாம் உபாசிச்சா அப்படிங்கறதெல்லாம் சொல்லப்படுறது, அது ஒரு பக்கம். இது ஜெயின மதம்னு சொல்ல முடியாது, பெயர்கள்லாம் அப்படி சிரகீர்த்தி இதெல்லாம் கேட்டா ஜெயின பெயராட்டமா தோன்றது. ஆனா இங்க ஜெயின மதம்னு அது ஒன்றும் சொல்லப்படலை. அத்தா சித்தோபதேச பரிலப்த சகல மந்திர சித்தா வயம் கிருதார்த்தாக நித்தியமுக்தாஷ்ட. சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவா ஆரோ மகான்கள், ஒவ்வொருத்தருக்கும் அவாவாளுக்கு ஒவ்வொரு சித்தி இருக்கு. அந்த சித்தி இருக்கிறதுனாலதான் அவாவா சித்தர்கள்னு பெயர். அது புரியுறது நமக்கு. அவாள உபாசிச்சோன்னா அவ நம்மளுக்கு பலவிதமான மந்திரங்களை உபதேசம் பண்ணுவா. அதன் மூலமாக நம்மளுக்கு அநேக விதமான சித்திகள் கிடைக்கும். அதனால நமக்கு பிரயோஜனமும் சித்திக்கும், முக்தியும் சித்திக்குமா? அதுதான் எப்படி தெரியாது. ஆக மொத்தம் தஸ்மாத் பவந்தோபி சித்தமதாவலம்பினோ பவதா, நீங்க பவந்து, நீங்களும் சித்த மதத்தை ஏத்துக்கோங்கோ. ஸ்ரீசைலாதி பகவத் ஆவிர்பாவஸ்தலேஷு மந்திரௌஷத விசேஷான் பிராபிய சத்யநாதாதி சித்தாக கிருதார்த்தாக சிரஞ்சீவினஹ பபூஹு. ஸ்ரீசைலம் முதலியதாகிய பகவத் க்ஷேத்திரங்கள்ல பலவிதமான மந்திரங்களையும் ஔஷதங்களையும் அடைஞ்சு சத்யநாதர் முதலிய சித்தர்கள்லாம் அவளுடைய பிரயோஜனங்களை சாதிச்சுண்டா சிரஞ்சீவிகளாக ஆனா, அதே போல ததுபதேசேன ததாவிதாவயம், அதுபோல எங்களுக்கும் அப்படிப்பட்டதான ஒரு சித்தியானது கிடைச்சிருக்கு. அஸ்மாபி சர்வ பிரபஞ்சோ விதிதக்கில, எங்களுக்கு உலகம் முழுக்க தெரியுமாக்கம். தத் கதமித்யுக்தே நிதி நிக்ஷேப அஞ்சன தரிசன ஆகர்ஷண உச்சாட்டன மாரண மோகன ஸ்தம்பன வஷ்யாதி வித்யா விசேஷைஹி. அதாவது பூமிக்குள்ள எங்க புதையல் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஆஞ்சனம்னு கண்ணுல ஒரு விதமான மைய தீட்டின்னு பார்த்தானா அது மந்திர மந்திர மந்திரித அபிமந்திரிதமான ஒரு மைய தீட்டின்னு பார்த்தா அது தெரியுமா, பூமிக்குள்ளார இருக்கக்கூடியது தெரியுமா. அது போல நமக்கு வேண்டியதெல்லாம் நம்மளுடைய சொத்தோ இல்லையோ அதுதான் மேல ஆச்சாரியர்கள் சொல்ல போறா. அதை ஆகர்ஷணம் பண்றது. இன்னும் உச்சாட்டனம், உச்சாட்டனம்னு சொன்னாக்க ஏதாவது பூதாதி துஷ்ட சக்திகள்லாம் இருந்ததுன்னா அது விரட்டுறது. மாரணம், ஒருத்தனை பிடிக்கலைன்னா அவனுடைய உயிர் போகும்படியா பண்ணி விடுறது. மோகனம், அவன் ஒருத்தன் சித்தப்பிரம்சம் அடையும்படியாக பண்றது. ஸ்தம்பனம், ஒருத்தனால ஒண்ணுமே செய்யவே முடியாத அளவுக்கு அவனை ஸ்தப்தனாக ஆக்குறது. வஷ்யம், ஒருத்தனை தான் சொல் பேச்செல்லாம் கேட்கும்படியாக பண்றது. இப்படிப்பட்டதான வித்யா விசேஷைஹி. அதே போல அத்தியாகார அனாகார, எவ்வளவு வேணா சாப்பிடலான்னு ஒரு சாமர்த்தியமா, சாப்பிடாமையே இருக்கலாம்னு ஒரு சாமர்த்தியமா. பிருத்திவி ஜெய சலில ஜெய வன்னி ஜெய வாயு ஜெய சப்த ஜெயாதி வித்யா விசேஷைஹி. பூமியை ஜெயிக்கிறது, ஜலத்தை ஜெயிக்கிறது, வன்னிய நெருப்பை ஜெயிக்கிறது, வாயுவை ஜெயிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தான் விரும்பும்படியான வடிவத்துல பூமி உருவாகும். எந்த இடத்துல வேணுமோ, ஒரு பெரிய மலை வரணும்னா அங்க வேற மலை வரும், ஒரு பெரிய இப்ப வெள்ளம் வரணும்னா உடனே வெள்ளம் வந்துடும். இப்படி அந்தந்த பூதங்களை தன்னுடைய வசத்துல வச்சுக்கிறது. சப்த ஜெயம், சப்தத்தை எப்படி விதமான சப்தத்தை இருக்கிற சப்தத்தை பெருசா வர்ற சப்தத்தை கட்டுப்படுத்துறதோ, இல்லாத சப்தத்தை உருவாகும்படியா பண்றதோ, இப்படிலாம் சாமர்த்தியங்கள். விஷபான பாரதபான தைலபான பிரபிருதிஷ்ட, விஷத்தையும் குடிப்பாளாம். பாரதம் மெர்க்குரின்னு சொல்றோமே, பாதரசம்னுட்டு, அதையும் குடிப்பாளாம். அதெல்லாம் அபிமந்திரணம் பண்ணி குடிச்சா ஒன்றும் கெடுதல் பண்ணாதாம். தைலபானம், என்ன விஷத்தையோ பாதரசத்தையோ குடிச்சா சரி, தைலத்தை பானம் பண்றதுங்கிறது தைலத்தை எக்கச்சக்கமா குடிக்க முடியுமான்னு ஏதோ கொஞ்சோண்டு சாம்பாரத்துக்கு தொட்டுக்க விட்டுக்கலாம், அவ்வளவுதான். அதனால எக்கச்சக்கமா குடிக்கிறது உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு சாத்தியப்படாது. ஆனா அது ஏதோ அபிமந்திரணம் பண்ணினா அதுல இருந்து ஏதோ ஒரு பலம் கிடைக்கும், சாமர்த்தியம் கிடைக்கும், ஏதோ வச்சுட்டு இருக்கா. அபமிருத்யு அகால மிருத்யு ஹர பிரவருத்திபிகி யோக விசேஷைஹி. இதனால விஷத்தை வந்து விஷம் குடிச்சா மிருத்யு ஏற்படும், விஷத்தை அபிமந்திரணம் பண்ணி குடிச்சாக்கா மிருத்யுவை பரிகாரம் பண்ணலாமா, அப்படிலாம் சாமர்த்தியம். அகால வருஷ அகால அசனிபாத்த விருச்சிக வருஷ சர்ப்ப வன்ஹி வருஷ சிலா வருஷ தாரு வருஷ நட்சத்திர வருஷ கிரக வருஷ பிரபிருத்தி கிரியா விசேஷைஹி. அகாலத்துல மழையை பொழி வைக்கிறது, அகாலத்துல இடி விழும்படியா பண்றது, இதெல்லாம் மேல சொல்றது கொஞ்சம் ரொம்ப கோரமா இருக்கு. தேள்கள்லாம் வந்து விழும்படியா பண்ணுவாளாம், நெருப்புகள் இது பாம்புகள்லாம் வந்து விழும்படியா பண்ற ஒரு சாமர்த்தியமா, நெருப்பு வந்து விழும்படியாவோ கல்லுகள்லாம் விழும்படியாகவோ மரங்கள்லாம் வந்து விழும்படியாகவோ ஆகாசத்துல இருந்து நட்சத்திரங்கள்லாம் வேறாப்புல தோணும்படியாகவோ கிரகங்கள்லாம் வேறாப்புல தோணும்படியா பண்ணக்கூடியதான சாமர்த்தியமா. என்ன இதெல்லாம் சாமர்த்தியம், இதெல்லாம் சித்திகள். சலில வருஷ ஜலம் சரி, க்ஷீர வருஷ பால் வந்து கொட்டுமா, ததி வருஷ தயிர் கொட்டுமா, மது ஆஜ்ய வருஷ தேனோ நெய்யோ வந்து கொட்டுமா, சுறா வருஷ கள்ளு வேணும்னா அதுவும் வந்து கொட்டுமா, அமிர்த வருஷ கனக வருஷ பிரபிருதி அமிர்தமும் கொட்டுமா தங்கமும் கொட்டுமா, என்ன வேணுமோ.
சக்தி விசேஷைஹி குசும வருஷ புஷ்பம் வந்து கொட்டுமா, இது பரவாயில்ல. அன்ன வருஷ சரி, 4 பேருக்கு அன்னதானம் பண்றதுக்கு பிரயோஜனம் பட்டா சரி. தானிய வருஷ அது தானியமும் அதே மாதிரி. ஏன்னா இத்தியாதி யக்ஷினி வித்யா விசேஷைஹி, இதுக்கெல்லாம் சில யக்ஷினிகள்லாம் சாமர்த்தியமுடையதான சில தேவதா விசேஷங்கள்லாம் இருக்கும். அவளை உபாசிச்சா அதன் மூலமா அவ என்னென்ன காரியத்தை பண்ணி கொடுக்கலாம். ஜன வருஷ பசு வருஷ யுவதி வருஷ பிரபிருதி, ஜனங்கள்லாம் திடீர்னு வந்து கொட்டணும்னு ஆகாசத்திலேருந்து வேணும்னு இல்லை, திடீர்னு வந்து அபரிமிதமா வந்து சேரும்படியாக, பசுமாடுகள்லாம் அபரிமிதமா வந்து சேரும்படியாக, அதே மாதிரி ஸ்திரீகள் விஷயத்துல இந்த மாதிரி மோகினி வித்யா விசேஷை இதெல்லாம் ஒரு சக்தி. பூமியுத்க்ஷேபண சலிலோத்க்ஷேபண வன்யுத்க்ஷேபண வாயுத்க்ஷேபண, பூமி அப்படியே இங்கேருந்து பொழக்கணும்னா பொழக்க முடியுமா? என்ன எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணஹான சித்த கிருஷ்ணன் கோவர்தன மலையை தூக்கினான்னா இவா இவா நினைச்சா தூக்குவா போல இருக்கு. சலிலம் ஜலத்தையும் அப்படியே ஒரு நதியை அப்படியே தூக்கி ஆகாசத்துல நதியை ஓடும்படியா பண்ணுவா அளவுக்கு இருக்கும். நெருப்பு வாயு இதெல்லாத்தையும் அப்படியே நினைச்சா தூக்கிறது, இங்க எங்கேயோ போகும்படியா பண்றது. தருத்க்ஷேபண ரிபூத்க்ஷேபண மரத்தெல்லாம் பொழக்கிறது, வேற இருக்கிறது. சத்ருக்களெல்லாம் அப்படியே பிடிச்சி தூக்கி ஆகாசத்துல வீசி வீசி ஏறுது. உத்தேசிக வித்யாரூப மந்திர விசேஷைஹி. சரி, இப்படிலாம் மந்திர விசேஷங்கள் இருக்கு. கிரகதாக கிராமதாக நினைச்சா ஒரு வீட்டை எரிக்கிறது, கிராமத்தை எரிக்கிறது. புறதாக நகரத்தையே எரிக்கிறது. அரண்யதாக காட்டையே எரிக்கிறது. இதெல்லாம் ஒரு விசேஷம் புண்ணியம் போல இருக்கு. வித்யா மந்திர விசேஷைகி ஸ்திரீ புருஷ ஆகிருதிகரண, என்ன நினைச்சா ஒரு ஸ்திரீ மாதிரியே தத்ரூபமா ஒண்ணு ஒரு உருவாக்குறது, புருஷன மாதிரியே உருவாக்குறது. சத்ருஜய சேனாஜய, இதுவாவது ஏதோ தேவலாமோன்னு தோணலாம். ஆனா அது தர்மமான முறையில சத்ருவா இவன் யாரு சத்ருன்னு நினைக்கிறானோ, நல்லவனை போய் இவன் சத்ருன்னு நினைச்சா அவனை ஜெயம் பண்றதுக்கு பண்ணினா அது தப்பா போயிடும். சேனா அதே மாதிரி ஸ்திரீ ஜயாதி கக்ஷ்யபுட்டி வித்யா பிரபேதைஹி, இது என்னோ கக்ஷ்யபுட்டின்னு ஒரு வித்தியாசமான வித்தியினுடைய ஒரு வழிமுறை போல இருக்கு. அயக்கரண தாமிரகரண ரஜதகரண ஹேமகரணாதி தாத்து வித்யா பிரபேதைஹி, நினைச்சா இரும்பை உருவாக்குறது, தாமிரத்தை உருவாக்குறது, வெள்ளியை உருவாக்குறது, தங்கத்தை உருவாக்குறது, தாது வித்யா பிரபேதைஹி. திருஷ்டி பந்தன கண் பார்வை, ஒருத்தனுடைய கண் பார்வையை மறைக்கிறது. சிம்ஹ சரப வியாக்ராதி துஷ்ட மிருக பந்தனாதிபி, இதுவாவது தேவலாமோன்னு தோன்றது. குரூரமான மிருகங்கள் எல்லாம் சிம்ஹம் சரபம், சரபம்னா யாழி, அது இந்த காலத்துல ஒன்றும் இல்லை, அந்த காலத்துல இது சிற்பங்கள்ல உண்டு. அதெல்லாம் நிஜமாவே புராணங்கள்லாம் பார்த்தா காடுகள்ல அப்படிப்பட்டதான பிராணிகள்லாம் சஞ்சாரம் பண்ணியிருந்ததுன்னு இந்த சிற்பத்துல போட்டா மாதிரி இருந்ததா இல்லையா அது நமக்கு தெரியாது. அது ஏதோ ஒரு ஜாதி விசேஷம், ஒரு உக்ர மிருக ஜாதி விசேஷம். அப்போ அந்த மாதிரி துஷ்டமான மிருகங்களை பந்தனம் பண்றதுக்கு இந்திரஜால மகேந்திரஜால, அது இந்திரஜாலத்துக்கும் மகேந்திரஜாலத்துக்கும் என்ன வித்தியாசமோ ஆதி மந்திரமூலிகா கஜ்ஜல விசேஷைகி, அது மந்திரம் மூலிகை என்ன கஜ்ஜலம்னு சொன்னாக்கா அதுவும் ஒரு விதமான மை. என்ன ஏததாத் அநேக விசேஷைஹி வயம் சர்வஜா ஏவாடே அப்பா, இதெல்லாம் தெரிஞ்சுன்றதுனால தன்னைத்தானே சர்வஜங்கிற வார்த்தைக்கு இலக்கணமாக நினைச்சுண்டான். தஸ்மாதனன்யபேத்யமஸ்மன்மதமிதி பிராப்தே.
யாராலையும் எங்க மதத்தை பொழக்க முடியாது பாட்டு. அனன்ய பேத்தியம்னு வார்த்தை. பகவான் ஆச்சாரிய படதி போஹோ சிரகீர்த்தி நித்யானந்த பரார்ஜுனாதய ஸ்ருணுத்வம். பகவான் ஆச்சாரியான்னு போட்டார். இது வரைக்கும் ஆச்சாரிய பட்டதி பரமகுரு பட்டதி எல்லாம் போட்டார். இந்த இடத்துல பகவான் ஆச்சாரியா. அடப்போயா, இவனுடைய சித்திய ஒரு சித்தியா. ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய தர்மஸ்ய யசஸ்ரீயா ஞான வைராக்கியோஷ்டைவ ஷண்ணாம் பகவ இதீரணான்னு அப்படிப்பட்டதான சகல சக்திகளுக்கும் அப்பாற்பட்டதான சக்தி ஆச்சாரியாளுக்கு இருக்கு. இப்படிப்பட்டதான அசட்டுத்தனமான பிரயோஜனங்களுக்கு உபயோகிக்கக்கூடிய சக்தியாக இல்லாமல் தர்மஸ்ய இல்லையா, பரிபூர்ணமான தர்மம் ஆச்சாரிய இடத்துல நிலைப்பட்டு நிக்கிறது. அதனாலேயே ஒரு சுத்தமான ஒரு கீர்த்தி இல்லையா, சுத்தமான ஒரு ஐஸ்வர்யம்னா முதல்ல சாமர்த்தியம்னு அர்த்தம், பின்னாடி உள்ள ஸ்ரீனா செல்வம்னு அர்த்தம். ஞானம் வைராக்கியம் இதுதான் ஆச்சாரியாளோட மூல நிதி. அப்படிப்பட்டதான நிதிகளை உடையவரான, அப்படிப்பட்டதான சித்தியை உடையவரான பகவான் ஆச்சாரியர் ஸ்ரீ பகவத்பாதர் சொல்றார், ஓ கீர்த்தி சிரகீர்த்தி நித்யானந்தா பரார்ஜுனா முதலியவர்களே கேளுங்கள். அனித்ய பலேப்சுபிஹி பவத்பிஹி சம்பாவிடம் அப்படின்னு ஆரகம். இந்த மாதிரி அனித்தியமான பலன்களெல்லாம் ஆசைப்பட்டுட்டு போற உங்களோட பேசுறதுக்கே யோக்கியம் இல்லப்பா. கிம் விசித்திர வருஷை பிரயோஜனம் வித்தியதே, என்னென்னவோ இதை கொட்டுற, அதை மழை பொழிய வைக்கிற, இதை பொழிய வைக்கிற, என்ன பிரயோஜனம்? நிதி நிக்ஷேபாதி அஞ்சனாதிபி பரத்ரவிய அபகரண தோஷ பிராப்தி மாத்திரமே பலம். பூமிக்குள்ளார இருக்கிற புதையல்னா அது ஒன்னிதான் முதல்ல. அப்ப அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அஞ்சனம்னு சொன்னாக்க எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் அவன் கஷ்டப்பட்டு என்னைக்கோ ஒரு நாள் வந்து எடுத்துன்னு போலான்னு சொல்லிட்டு போச்சு வச்சிருப்பானா இருக்கும். இன்னொருத்தனுடைய சொத்தை புடுங்கிண்டு அதை அபகரிச்சுண்டு அவனுக்கு வருத்தத்தை உண்டாக்கிண்டு பாபம் வராதா? சிரஞ்சீவித்தாதின்னா முக்கியபாய சம்பவத்தினிய. சிரஞ்சீவித்தம்னா பகுகாலம் ஜீவிக்கலாம் நடத்துமே தவிர சாஸ்வதமா ஜீவிக்கவே முடியாது ஒருத்தனா இல்லையா? பஞ்சைத்தே சப்தைத்தே சிரஜீவினஹான்னு சொன்னாலும் அவளும் பிரளய கால பரியந்தம் தான் இருப்பா இல்லையா? அஸ்வத்தாமா பலுர்வியாசோ ஹனுமான்ஷ்ட விபீஷணா கிருப பரசுராமஷ்டன்னு சொன்னாலும் பிரளய கால பரியந்தம். அப்புறம் அவளும் பரமாத்மாவிடத்துல லயமா வேண்டித்தான். ஏன்னா இது கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டு இது மோட்சோபாயம் கிடையாது. அதே போல அந்த சரீரத்துல சாஸ்வதமா இருக்கணும்னு ஆசைப்படுறது ஒரு அர்த்தமான்னு கேட்ட தேகஸ்ய துக்காலயத்வாது தத்பரித்யாகேன பிரம்ம பிராப்திபாயா புத்திவத்ய சம்பாதனியா. இது சரீரத்துக்கு அப்பாற்பட்டதான சரீரத்துக்கு மேற்பட்டதான பரபிரம்மத்தை அடையறதுக்கு உண்டான வழியனா கண்டுபிடிக்கணும் புத்திசாலியா இருந்தா. தஸ்ய குருவதீனத்வாது தன்முகபத்ம விகலித அத்வயாமிருத பான பராயணாக நித்தியமுக்தாக சுகினோ பவந்தீனர். இங்க பவத்தாரு கூட ஆச்சாரியாள் மேல சிந்தனீயான்னு சொல்றார். அதுக்கப்புறம் அவளுக்கு ஏதோ பாக்கியம் கிடைச்சது. எல்லாருக்கும் நீங்க முக்தாக பவதா முக்தாக பவதான்னு சொன்னார் இது வரைக்கும் ஆச்சாரியாள். இந்த இடத்துல நித்தியமுக்தா சுகினோ பவந்தி குருவனுடைய அனுகிரகத்தினாலதான் இது கிடைக்கும். அப்படிப்பட்டதான குருவனுடைய முகக்கவலத்திலேருந்து வந்ததானே அத்வைதம்ங்கிறதான அமிர்தத்தை பானம் பண்ணிட்டு சாஸ்வதமாக மோட்சத்தை அடையணும்பா, சௌக்கியமா இருக்கணும். அந்த சௌக்கியம் வேணும் நமக்கு. ததன்யே புனகா துக்காலயம் அசாஸ்வதம் சம்சாரம் நித்தம் யாந்தி. எப்பொழுதும் இது இப்படிப்பட்ட குரு உபதேசத்தை கேட்டுக்காமல் இஷ்டப்பட்டு நடந்துகிறானாக்க அவ அசாஸ்வதமான துக்கங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கக்கூடியதான சம்சாரத்தை தான் தொடர்ந்து போய் அடைவார்கள். சிரஜீவினாம் சுகமிதி யத்யுச்சேதா தர்ஹி யுகாந்தரே மன்வந்தரே வா சர்வலோக ஜராமிருத்யுகாலே விலயா அஸ்தேவா. அதான் சிரஜீவிகளா இருந்தா இன்னும் சௌக்கியமா இருக்கலாமேன்னாக்க யுகாந்தரத்திலேயோ மன்வந்தரத்திலேயோ சர்வலோக ஜராமிருத்யுகால எல்லா உலகமும் அழியக்கூடிய நேரத்திலேயோ அங்க பிரளயங்கிறது இருக்கத்தானே இருக்கும். தத்ராபி புனர் துக்க பிராப்திரே சாத். அப்ப நீ சரீரத்தை கெட்டியா புடிச்சு வச்சிருந்தவனுக்கு இன்னும் ஜாஸ்தி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷங்கள் இருந்துட்டு அப்புறம் இந்த சரீரம் போயிடுத்துனா ஐயோ போயிடுத்தே. தஸ்மாத் முக்தானாம் யத் சுகம் நித்யானந்த ரூபம் வர்த்ததே ந ததன்யேஷாம் தல்லேஷாபாவாத். மோக்ஷம் அடைஞ்சவாளுக்கு என்ன ஒரு சௌக்கியம் உண்டோ, எச்ச காமசுகம் லோகே எச்ச திவ்யம் மகத் சுகம் திருஷ்ணாட்சய சுகசைத்தே நார்ஹத ஷோடசீங்கலாம் அப்படின்னு ஒரு பிராச்சீனமான ஸ்லோகம். லௌகிகமான என்னென்ன பெரிய இந்த லோகத்திலேயோ தேவலோகத்திலேயோ இருக்கக்கூடிய பெரிய சுகம் என்ன உண்டோ, அந்த வைராக்கியம் கிடைச்சு அந்த பரம்பொருள் இடத்துல நிலைச்சு நிற்கக்கூடியதான ஒரு சௌக்கியம் இருக்கே, அதுல ஒரு 16ல ஒரு பங்கு கூட இது தேராது. அதுபோல நித்யானந்த ரூபம் யாருக்கு எந்த மோட்சம் அடைஞ்சவாளுக்கு இருக்கே தல் அந்நேஷாம் தல் லேசாபாவாத், மற்றவாளுக்கு அதனுடைய லேசம் கூட கிடையாது. முக்திபாயேவ சுகேப்சுபி அனுதினம் சிந்தனியா, மோட்சத்துக்கு உண்டான வழியத்தான் சுகத்தை அடையணும்னு நினைக்கிறவா தினசரி அனுசந்தானம் பண்ணிக்கணும். இத்யுக்தாஸ்தே பரமகுரும் ஆச்சாரிய சுவாமினம் நத்வா ததுபதேச பலாத்து மனோன்மன்யாம் மனோலயம் கிருத்வா. அப்படிப்பட்டதான பரமகுருவான ஆச்சாரியாளுக்கு நமஸ்காரம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தினாலே மனோன்மணின்னு சொல்ல மனசுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இந்த வார்த்தை போன சில பிரகரணங்களா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதுல மனச லயம் பண்ணி திவ்ய தேஜ கூட்டஸ்தரூப பிரம்மானுசந்தானம் குருவந்தா சிஷ்ய வராபூ. திவ்யமான தேஜஸனுடைய ஒரு கூட்டமாக இருக்கக்கூடியதான பரபிரம்ம ஸ்வரூபத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு ஆச்சாரியாரோட உத்தமமான சிஷ்யர்களாக ஆனார்கள் அப்படிங்கிறதாக அழகா கொண்டு போய் முடிஞ்சது. இத்தியனந்தானந்தகிரி கிருத்தோ பிரகடனம் ஏகோன பஞ்சாசம்ங்கிறதா 49வது பிரகடனம் பூர்த்தியாச்சு. கந்தர்வ மதம்னு அடுத்த மதம். ததப்பரம் கானசீலாக விஸ்வாவசு நாமக கந்தர்வ அதிபத் உபாசகாக பத்மோக்தி மிதிலாங்க கருட கூடதர நாகாதயா பரமகுருன்னத்தா இதமூச்சுகு. எப்பொழுதும் பாடின்றிருப்பாளாம் விஸ்வாவசுன்னு சொல்லக்கூடியதான கந்தர்வராஜனை உபாசிச்சுருக்கக்கூடியவா பத்மோக்தி மிதிலாங்கன் முதலியவாள்லாம் ஆச்சாரியர்களுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணி சொன்னா, சுவாமின்னு வயங்கில கிருதார்த்தாக அஸ்வதீயம் மதம் அகில ஆனந்ததம் விஸ்வாவசூபாசனேன விதித கானகரண நாதோபாசன பரிலப்த வர்ணாதீத பிந்துகலாகா. எங்களுடைய மதமானது எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது, நாங்களல்லவோ பாக்கியசாலிகள். விஸ்வாவசுவை உபாசிக்கிறதுனாலே கானத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடிய கானத்தை சாதனமாக வச்சிருக்கக்கூடியதான நாதோபாசனத்தை பண்ணி அதன் மூலமாக வர்ணங்களுக்கெல்லாம் எந்த வர்ணங்களை நம்ம பாடுறோமோ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டதான பிந்து கலைய அடைஞ்சு, இந்த பிந்து தத்துவம் கலா தத்துவம்லாம் சொல்றாரு, அப்படிப்பட்டதான தத்துவங்களை அடைஞ்சு தத்தியான சம்பூத கலானுபவ. அப்ப அது இந்த கலைகள் இந்த பிந்து தத்துவத்தையும் கலா தத்துவத்தையும் தியானம் பண்ணிக்கிறதுனால சகல கலைகளாலையும் ஏற்படக்கூடியதான அனுபவமானது அந்த அனுபவம் தான் பிரம்மானுபவம் இது கிருத்வா நித்தியமுக்தா ஏவ. அதனால அப்படியாக நாங்க பிரம்மானந்தத்தை அடைஞ்சோம். தஸ்மாத் பவந்தோவி நித்யபிலாஷினா சதா கந்தர்வ வித்யா பரிசிரமம் குருத்வம் நீங்கள் குருவந்து, நீங்களும் மோட்சம் வேணுமேயானால் எப்போதும் கந்தர்வ வித்யை சங்கீதத்தை அபியாசம் பண்ணிட்டே இருங்கோ. இது பிராப்தே பகவான் பட்டதி நனு நாதஜானேன பிரம்மாவாப்திரித்யுக்தம் ததயுக்தம் ஸ்ருதி விரோதா பிரம்மண சப்தாத்யதீதத்வா. நாதத்தை தெரிஞ்சுக்கிறதுனால பரபிரம்மத்தை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றியேப்பா, இதுக்கு யுக்தி இல்லப்பா, இது வேதத்துக்கு விரோதமா இருக்கு, சப்தத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கு பரம்பொருள்ங்கிறது. அப்படி பிந்து கலையோரப்பி சகுணத்வார், நீ சொல்லக்கூடியதான பிந்து தத்துவம் கலா தத்துவம் இது எல்லாமே சகுணமான வஸ்து தான், குணங்களுக்கு உட்பட்ட வஸ்து தான், குணங்களுக்கு அப்பாற்பட்ட வஸ்து அல்ல. நாதபிந்து கலாதீதம் யஸ்தம் வேதச வேதவிது அப்படின்னு அந்த நாதுபிந்து கலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதான தத்துவம் இருக்கே, அதை தெரிஞ்சிருந்தா தான் வேதத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சிட்டதாகும் அப்படின்னு ஸ்மிருதி சொல்றது. மேலும் ஸ்ருதியும் சொல்றது, சப்தஸ்பரிசாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக கடோபனிஷத்தும் சொல்றது. ஆகையினால் தஸ்மாத் நாதபிந்து கலாதீத பரம அத்வய நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வரூப சுத்த பிரம்மோபாசனம் நிஜைக்கியகரண தக்ஷம் சஜாபதத்வம். அதனால இந்த நாதபிந்து கலாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடியதான பரம அத்வைதமான நித்திய சுத்தமாக நித்திய புத்தமான, புத்தங்கிற சப்தத்துக்கு ஞானமுடையதுன்னு அர்த்தம், நித்திய முக்தமான எப்பொழுதும் மோட்சத்துக்கு பந்தனத்துக்கே உட்படாம இருக்கக்கூடியதான அந்த சுத்த பிரம்மத்தை உபாசனம் பண்ணினேன்னா அதுதான் உங்களுக்கு வாஸ்தவமான மோட்சம், ஐக்கியம், பரம்பொருளோட ஐக்கியமாக கூடியதான மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னார். தத்வாரேண முக்தாபவத இத்துபதேசம் அங்கீகிருத்திய சிஷ்யாஸ்தே பபூஹு, அதன் மூலமாக உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு உபதேசத்தை அவர் ஆச்சாரியர்கள் பண்ணின போது அதை ஒத்துண்டு இவாள்லாம் சிஷ்யாளாயிட்டா. இத்தரந்தானந்த கிருத்தௌ பிரகரணம் பஞ்சாசம் 50வது பிரகரணம் சுருக்க முடிஞ்சுடுத்து. அடுத்தது பூத மதம் வேதாள மதம் அப்படிங்கிறதாக ததக்கேச்சித் சிதிபஸ்மௌ வியாப்த சர்வாங்காக சல்ய விசேஷ பூஷித மணிபத்த கலாக பூதராடுபாசகாக கஜ்ஜலாதி தாரிணோ வேதாலோபாசகாஷ்ச பரமகுருன்னத்வா இதமூச்சுகு. ஸ்மசான பஸ்மாவினாலே தன்னுடைய சரீரத்தை முழுக்க பூசிண்டு விசித்திரமான ஒரு ஆயுதங்களை போல வடிவத்துல இருக்கக்கூடியதான மணிகளால் தன்னைத்தானே தன்னுடைய கழுத்தை அலங்காரம் பண்ணிட்டு பூதராஜாங்கிற ஏதோ ஒரு பூதத்தை உபாசனம் பண்ணிட்டு அவளுக்கு கண்ணுக்கெல்லாம் மைய இட்டுண்டு இன்னும் சில பேர் வேதாளத்தை உபாசிக்கிறேன்னு உபாசிச்சுட்டு அவள்லாம் பகவத் பாதாளுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணி சொன்னாலாம். அப்படிப்பட்டவாளும் பகவத் பாதாளுக்கு நமஸ்காரம் பண்ண அந்த மட்டும் பாக்கியம் கிடைச்சது. சுவாமின்னு அஸ்மன்மதம் சுணு பூதராஜா சர்வலோகாத்தியக்ஷா இவ தாளப்பிரமாண தேகினோ வர்த்தந்தே. பூதராஜர்கள்லாம் சகலலோகத்துக்கும் அத்தியட்சர்கள், தாளப்பிரமாணம் தாளம் தாளவிருட்சம் போலர் அப்படிப்பட்டதான உயரமான ஒரு தேகத்தை உடையவர்கள். கணகர்த்தா வேதாலக உபாசகானாம் பிரத்யக்ஷம் ததுபாசனேன சத்ருஜயாதி பலம் அஸ்தி. இந்த வேதாளங்கிறது உபாசகர்களுக்கெல்லாம் பிரத்யட்சமாக ஆயிடும். அதன் உபாசிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய சத்ருவை ஜெயிக்கிறது முதலியதாகிய பலன்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்குங்கிறதுனாலே ததுபாசகானாம் அஸ்மாகம் சர்வலோக விஷங்கரம் ரூபம் பலமஸ்தி ச பிராப்தே பகவத்பிரேவ முக்தம். ஆகையினால இப்படிப்பட்டதான பூதங்களையோ வேதாளங்களை உபாசிக்கிறதுனால எல்லா லோகத்தையும் எங்களால வசம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்ன போது ஆச்சாரியால் சொல்றார், போ வேதாளோபாசகாக பவன் மதம் அனர்ஹமேவ பவதி நித்தியகர்மாதி பரித்தியஜ பூதாதேக உபாசனானர்ஹத்வாதோ பூதோபாசகாக வேதாளோபாசகாக ரெண்டுத்தையும் சேர்த்துக்கணுங்க. இந்த உங்க மதம் இப்படி கூட உச்சிதமாக தெரியலையேப்பா, நித்தியகர்ம அனுஷ்டானங்களெல்லாம் விட்டுட்டு பூதங்களையும் வேதாளங்களையும் உபாசனம் பண்றதுங்கிறதுக்கு என்ன அருகதை, அது எப்படி உச்சிதமா இருக்கும்? அவேத மூலத்வாச்ச ததுபாசனம் அனர்ஹமேவ. வேத மூலமாவே கிடையாதுப்பா இந்த உபாசனம், பூதங்களையோ வேதாளங்களையோ உபாசின்னு எங்கேயும் வேதத்துல சொல்லல. இன்னும் வாஸ்தவத்துல ஒரு சற்கர்மானுஷ்டானம் பண்ணணும்னா பூஜை பண்ணணும்னா அதனுடைய ஆரம்பத்துல அவசர்பந்து ஏ பூதா ஏ பூதா பூமி சம்ஸ்திதாக அத்தவா பூமி சம்ஸ்திதாக ஏ பூதா விக்னகர்த்தாரஹ தேனசந்து சிவாக்ஞயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியதான அனுஷ்டானம் பண்ணக்கூடியதான இடத்துல இருக்கு எந்தாவது பூதங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகி போகட்டும்னு சொல்லிதான் விரட்டுவா இந்த ஸ்லோகத்தை சொல்லி. பரமேஸ்வரனுடைய உத்தரவுனால அவைகள்லாம் பூதாதிபதினு பாவம் சிவபெருமான் அழகான கிங்கர்களை வச்சுக்கிறதுக்கு பதிலாக அவர் பூதங்களெல்லாம் பிடிச்சு வச்சுட்டு இருக்கார், ஜனங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது பூதங்கள்னு விட்டு. அதனால அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய உத்தரவுனால இந்த பூதங்கள்லாம் இங்க எந்த விக்ரமம் பண்ணாதபடிக்கு சத்கர்மானுஷ்டானத்துக்கு இவைகள்லாம் விலகி போகட்டும் அப்படின்னு இது வச்சனாச்ச பிராம கர்ம பிரதிபந்தக பூதார்ச்சனம். அப்படி இருக்கிறச்சே இந்த பூதங்கள்லாம் சத்கர்மானுஷ்டானங்களுக்கு பிரதிபந்த இடைஞ்சல்னா பண்றது, அப்ப அதை போய் அர்ச்சனை பண்றதுங்கிறது உச்சிதமா இருக்குமோ? ததன்யேஷாம் ராகத்வேஷாதி ரஜ்ஜுபத்தானாம் அந்யோன்ய ஹானிம் அபீப்சூனாம் தத் வித்யாவைசத்திய பிராப்தி ஆசக்தி ரீதி சித்தாந்தா. ஆகையினால இந்த மாதிரி சத்தான பாதையில போகணும்னு நினைக்காதவாளுக்கு எப்ப பார்த்தாலும் ராகம் துவேஷம் ஆகிய கயர்கள்ல கட்டுண்டு இருக்கிறவாளுக்கு பொறுத்தியாருக்கு ஒத்தருக்கொத்தர் ஹானி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருக்கிறவாளுக்கு அப்படிப்பட்டதான பூத வித்யிலையோ வேதாள வித்யிலையோ அதெல்லாம் சாமர்த்தியத்தை சம்பாதிச்சுக்கணுங்கிறதான ஆசை வரும்பா. அப்ப நீங்கள்லாம் நல்ல குலத்துல பிறந்தேளா எப்படி? அப்போ இப்படிப்பட்டதான தப்பான ஆச்சாரத்தை விட்டுட்டு சுத்தமான அத்வைத வித்யை ஆசிரயிச்சு வர்ணோச்சித கர்மசீலா பவதா, உச்சிதமான உங்களுடைய வர்ணத்துக்கு ஏத்தாப்புல வர்ணாசிரமாதிகளுக்கு ஏத்தாப்புல உங்களுடைய கர்மானுஷ்டானங்கள் உங்களுடைய கடமைகள் தர்மங்கள் என்னவோ அது பண்ணுங்கோ. எந்த வர்ணாசிரமாச்சாரத்துக்கும் இந்த பூத உபாசனம் வேதாள உபாசனம் எல்லாம் சொல்லப்படல. அதனால சுகர்ம பிரஷ்டானாம் நாஸ்திகதிஹி இஹ அமுத்திர பலதா, தன்னுடைய வர்ணாசிரம கடமைகளை விட்டுட்டு ஒருத்தன் கர்ம பிரஷ்டனாயிட்டானேயானால் அவனுக்கு இகலோகத்திலேயோ பரலோகத்திலேயோ பலனை கொடுக்கக்கூடியதான எந்த ஒரு கதியும் கிடையாது. இது ஸ்ரீ கோவிந்த பகவத் பூஜ்யபாத சிஷ்யைஹி அபீதமஸ்மாபிஹி அப்படின்னு ஆச்சார். இத்தனை மதங்கள் முடிகிற நேரத்துல இன்னும் ஒரு அழகு, இதுல ரெண்டு அழகு இருக்கு, ரெண்டு மூணு அழகு இருக்கு. ஒன்னும் தன்னுடைய குருநாதராகிய தன்னுடைய தீக்ஷா குருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதாச்சாரியால ஆச்சாரியர்களுக்கே ஆச்சு எல்லா மதங்களையும் நிராகரணம் பண்ணி பூர்த்தி ஆகிறதுங்கிறது கண்டிப்பா தெரியும் இல்லையா? அப்ப இதனுடைய பூர்த்தி நேரத்துல தன்னுடைய குருவை ஸ்மரணம் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அல்லது அந்த குருவானவர் முன்னாடி அவர் அந்த பூர்வ சரித்திர பிரகாரம் ஹரிகல்ப ஹராங்கிரிநூபுர க்ஷ்மாதர சௌமித்ரி பலாத்ரிபுத்திர லக்ஷ்மா ஜெயதாது பரேவமாத்ததாமா ஜெய கோவிந்த முனிஸ்ய சந்திரநாமான்னு முன்னாடி வேற ஒரு ரூபத்துல இது இந்த சந்திர சர்மாங்கிற பேர்ல வந்து பின்னாடி ஆசிரமம் வாங்கிட்டு கோவிந்த பகவத்பாதாளாக ஆகிறதுக்கு முன்னாடி அதுக்கு முந்தின ஜென்மாவில அவர் இருந்ததான ஒரு பிரம்மராட்சச ஸ்வரூபம் அப்படிங்கிறது அத ஒரு உத்தேசமா வச்சு அப்படிப்பட்ட ஒரு இதுல இருந்தாலும் அதுலேந்து விலகி வந்து பிராம தர்மத்துக்கு வேதோக்தமான தர்மத்துக்கு வந்துதான் இப்படிப்பட்டதான வசத்தியான ஸ்தானத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத அதையும் இதுல சூச்சகமாக சொல்றதோன்னு நமக்கு தோன்றது. ஆனா இக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய குருநாதாள ஸ்மரணம் பண்ணி ஆச்சாரியாள் அந்த கோவிந்த பகவத் பூஜ்யபாதருடைய சிஷ்யரான நாம் சொல்லியிருக்கோம், தன்னுடைய கர்மானுஷ்டானத்தை ஒருத்தன் விட்டானேயானால் அவனுக்கு இகவோ பரவோ பரத்திலேயோ கதி பலனுடையதான கதி கிடையாது அப்படின்னு. இத்யுக்தாக குரோத சண்ட வித்வேஷ ராகாதயா, குரோத சண்ட வித்வேஷ ராக முதலியதான பேருடையவாளா இருப்பா போல இருக்கு. பேர் பிரகரண ஆரம்பத்துல காணோம், இங்க கொடுத்திருக்கா, கடைசியில கொடுத்திருக்கா. சுவாமினம் நத்வா ததுபதேச விதித்த தத்தத் கர்மசீலாக, பின்ன நான் என்ன கர்மானுஷ்டானம் பண்ணணுங்கிறதையும் ஆச்சாரியல்கிட்டே ஒரு ஆள் கேட்டுருப்பா போல இருக்கு. அவளுடைய உபதேசத்தினால அதெல்லாம் தெரிஞ்சுண்டு அவளுடைய வர்ணாசிரமாதி தர்மங்கள் எல்லாம் தெரிஞ்சுண்டு சுத்த அத்வைத வித்யா நிரதாக பஞ்சபூஜாபராயணாக சிஷ்யாக பபூ, சுத்தமான அத்வைத வித்யை ஆசிரியிச்சு பஞ்சாயத்தன பூஜையை பண்ணக்கூடியவர்களான நல்ல சிஷ்யர்களாக ஆனார்கள். இத்தனந்தாரந்திருக்கிறதோ பிரகரணம் ஏகபஞ்சாசம் அப்படிங்கிறதாக அழகா இந்த திசப்ததி மத நிகிரகம் அப்படிங்கிறதான ஒரு விஷயம் பூர்த்தியாச்சு. மேற்கொண்டு பகவத்பாதாள் வியாசாச்சாரியாளோட வாதம் பண்ணக்கூடியதான சரித்திர விஷயம் இதுக்கு மேல ஆரம்பிக்கிறது. இது பரியந்தம் பெரும்பாலும் சாஸ்திர விஷயமாவே நிறைய போயிடுத்து. சரித்திர விஷயம் மேற்கொண்டு ஆச்சாரியர் காசியில எழுந்தருளி இருக்கா, நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். காசியில தான் இந்த கடைசியா சில பிரகடனங்கள்ல நடந்ததான சகல விசாரங்களும் நடந்திருக்கு. காசியில ஆச்சாரியாள் வியாசரை சந்திச்சது முதலீடாகிய சரித்திரங்களை பகவத்பாதாளுடைய அனுகிரகத்துல அடுத்தடுத்த அவகாசத்துல பார்ப்போம். சர்வவியாபக சைதன்ய ரூபேண அத்யாபி திஷ்டதி சேவ சங்கராச்சாரியோ குருர் முக்தி பிரதசதாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.